ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டுகள் நீங்கி வாக்கு பலிதம், வாக்கு சித்தி, வாக்கு துல்லியமாக ஓடுறதுக்கும் மற்றும் ஜனவசியம் ஆகிறதுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த தாயத்து முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களாம் நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து வாக்கு சித்தி வந்து ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து கட்டு போட்டுட்டாங்க, எங்கள் இதனால் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாக்கு துல்லியமாக வர மாட்டேங்குது, முதல்லலாம் வாக்கு நல்லா சரளமாக வந்துட்டு இருந்தது, இப்போ வர மாட்டேங்குது, அதே மாதிரி ஜன விஷயமாக மாட்டேங்குது சாமி, மக்கள் அதிகமாக வர மாட்டேங்கிறாங்க, தெய்வமானதை வந்து கட்டில் நிற்கிற மாதிரி இருக்குது சாமி, இது ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன், சரிங்களா? சரி, இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒரு தாயத்து பிரயோக முறைன்னு சொல்லி நம்ம சொல்லலாம், சரிங்களா? அதாவது இந்த தாயத்தை நீங்கள் முறையாக செய்து அணிஞ்சிட்டு நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த வாக்கு பலிதம் அப்படிங்கிறது ஏற்படுத்தும், வாக்கு வந்து நல்லா துல்லியமாக ஓடும். ரெண்டாவது வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஜனங்களை வந்து ஈர்த்துட்டே இருக்கும். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு முறைன்னு சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னாக்கா, இது செய்கிறதுக்கு ஏற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நாட்களில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன அளவில் ஒரு 1க்கு 1 அளவில் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளி தகட்டிலையோ இல்லை ஒரு செம்பு தகட்டிலையோ வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்துட்டு வரைஞ்சிக்கணும். சாஸ்திர நியதியின்படி எந்திர சாப நிவர்த்தியெல்லாம் செய்து நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளருக்கன் வேறு, சரிங்களா? வெள்ளருக்கன் மூலிகையினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய வேருமே அது கூடயே வந்து எட்டி குச்சி, சரிங்களா? அதை நீங்கள் முறையாக வந்து சேகரித்து அதை வந்து சுத்தி பண்ணி வச்சுக்கணும். சுத்தி பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த எந்திரத்தில் வந்து நான் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்து சாஸ்திர நியதியின்படி நீங்கள் வரைஞ்சிட்டு முறையாக அதற்கு மேலே வந்து பாதரசத்தை வந்து நல்லா வந்து தடவி விட்டுட்டு அதற்குள்ளே வந்து இந்த எட்டி குச்சியுமே வெள்ளருக்கன் வேரையும் வந்து நல்லா உள்ளுக்குள்ளே வச்சு நல்லா சுருட்டி அதை வந்து ஒரு குளிசை மாடிக்கணும், சரிங்களா? தாயத்தில் வச்சு நல்லா அடைச்சிக்கணும். அடைச்சிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி அந்த நீங்கள் வரைஞ்சிங்க இல்லையா எந்திரத்தில் அந்த அதே எந்திரத்தை வந்து வரைஞ்சி அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த தாயத்தை வச்சிடணும், சரிங்களா? இந்த தாயத்தை வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதற்கு உண்டான தூப தீபங்களை கொடுத்து படையலெல்லாம் கொடுத்துட்டு இழுப்பெண்ணில் தீபம் எரிக்கிறது சிறப்பு. அப்போ அந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுக்கும். இதே வந்து அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து தொடர்ந்து பூஜைகள் செய்து நீங்கள் முறையாக ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த தாயத்தை எடுத்து அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான ஜனவசியம், வாக்கு சித்தி, வாக்கு பலிதம், வாக்கு துல்லியமாக ஓடுறது, எதிரிகள் செய்திருக்கக்கூடிய கட்டுகள் வந்து நிவர்த்தி பண்ணி நல்ல ஒரு அற்புதமான கடாட்சத்தை கொடுக்கும் சொல்லி சித்திரநூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.